கேள்வி எண் 1. எந்த வனாந்தரத்தில் இஸ்ரவேல் சபையார் எல்லாரும் மோசேக்கும் ஆரோனுக்கும் எதிராக முறுமுறுத்தனர்? விடை சீன் வனாந்தரம். சபை தேவ சந்நிதியில் கூடியிருக்கையில் ஆரோன் பேசிக் கொண்டிருக்க சபையார் வனாந்தர திசையாய் பார்த்தபோது எதை கண்டார்கள்? விடை மேகத்திலே கர்த்தருடைய மகிமையை கண்டார்கள். பாளையத்தை சாயங்காலம் எது மூடிக்கொண்டது? விடை காடைகள் மூடிக்கொண்டது. என் கட்டளைகளையும் பிரமாணங்களையும் கைக்கொள்ள எந்த மட்டும் மனதில்லாதிருப்பீர்கள் என்று கர்த்தர் ஏன் சொன்னார்? விடை ஏழாம் நாளிலே ஜனங்களில் சிலர் மன்னாவை சேர்க்க புறப்பட்டதால் கர்த்தர் இப்படி சொன்னார். சீன் வனாந்தரத்திலிருந்து இஸ்ரவேல் ஜனங்கள் எங்கு வந்து பாளையம் இறங்கினார்கள்? விடை ரெவிதீமிலே பாளையம் இறங்கினார்கள்.